அந்த கப்பல் கட்டுத்தளத்தை ஏற்படுத்தணும். அந்த மாதிரி உப்பள தொழில் வாழ்வாதாரத்தையும் பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லி அதிமுக சார்பாக நாங்கள் அதை உங்கள்கிட்ட ஏற்கனவே கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க. இது போக பல்வேறு போராட்டங்களும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதை அவங்க உப்பள தொழிலையும் உப்பள தொழிலாளருடைய இதையும் பாதுகாக்கணும்னு சொல்லி நாங்கள் அதிமுக சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். அதுக்கடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா மேயர் அவர்களே, இந்த தனியார் நிறுவனத்துக்கு வந்து சைக்கிள் ஸ்டாண்டு பழைய பேருந்து நிலையத்துல புதிய பேருந்து கொடுத்துருக்கீங்க. அதை வந்து திரும்பவும் மாநகராட்சியே நடத்தணும். ஏன்னா அது ஏற்கனவே மாநகராட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதை தனியார் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் அதிமுக சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். நீங்கள் உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் வந்து கடந்த இதில் தூய்மை பணியாளர்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணுவீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் நம்ம மாநகராட்சியில் வந்து கிட்டத்தட்ட 2000 தூய்மை பணியாளர்கள் பணிபுரிகிறாங்க. அவங்க தான் கொரோனா காலத்தில் வந்து முன்கள பணியாளர்கள் வேலை செஞ்சாங்க. உங்கள் தேர்தல் அறிக்கை பிரகாரம் தூய்மை பணியாளர்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் அதிமுக சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறோம் மேயர் மிஸ்டர் ஆணையர் அவர்களே.
அந்த மினிஸ்டர் கூட வந்திருக்கணும். அவர்லேண்ட் நிறுவனமும் செல்வி மற்றும் இன்னொன்று என்ன இன்னொரு நேம் என்ன செல்வி ஒன்று விக்டோரியாங்கிற பேரில் தான் அவங்களுக்கு வியாபாரம் சப்ளை ஆள் சப்ளை பண்ணி போயிட்டு இருந்தது. அது இப்போ டன்னேஜ் பேசிக்கில் போயிட்டு இருக்குது. மாமன்ற உறுப்பினர் கொஞ்சம் அமைதி, டன்னேஜ் பேசிக்கில் போயிட்டு இருந்தது. அதுபடி தான் பயணம் பண்ணி போயிட்டு இருக்குங்கிறத தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் மாமன்ற உறுப்பினர் இன்னொரு கோரிக்கை வைத்தார். சைக்கிள் ஸ்டாண்டு மாநகராட்சியில் உள்ள அதர் இன்கமில் வர்றது, அது மாநகராட்சி தான் நடத்துது. அதோட கலெக்ஷன் பண்ணி கொடுக்கறது தான் அவுட் சோர்சிங் கொடுத்துருக்கு. எவ்வளோ பெர்சன்டேஜ் வரணுமோ டோல்கேட் டைப்பில் உள்ளது. அது மதுரை மாநகராட்சி கொடுத்துருக்காங்க, ஈரோடு இருக்குது, அந்த மாதிரி உள்ளது தான் அதை கொடுத்துருக்குன்றது ஏற்கனவே உங்கள்கிட்ட கடந்த 5-6 மாதமே நம்ம மாமன்றத்தை முடிவு பண்ணி தான் போனது. அதில் ஏதாவது குறைபாடு தப்பு இருந்ததுன்னா சரி செய்யப்படும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து என்ன முயற்சி செஞ்சுட்டே இருக்காங்க. அது அரசாங்கம் முடிவு செய்யணும், மக்களுக்கு பாதிக்காம கேட்டுக்கொள்கிறோம்.
தற்காலிக சாலை அமைக்கிறது அதையும் கொஞ்சம் துரிதப்படுத்தணும். நிறைய வாட்டர் லைன் டேமேஜும் இருக்குது. அதில் அதையும் பார்க்காம அவங்க தூக்கி ஐசோலேஷன் தூக்கி போட்டு வச்சுருக்காங்க. அதை கொஞ்சம் கவனமாக பண்ண நல்லா இருக்கும் மேயர் அவர்களே. அப்புறம் ட்ரைனேஜ்.